ஏழரை வருடம் ஏழரை சனியின் பிடியிலிருந்து முடிவுக்கு வரக்கூடிய காலகட்டம் தான் இந்த மகர ராசிக்காரங்க. இப்போ மகர ராசிக்காரங்களுக்கு மார்க் அப்படின்னு பார்த்தா தொண்ணூற்றி ரெண்டு பர்சன்டேஜ் நல்ல சிறப்பான பலன் அப்படிங்கிற மார்க்கை நம்ம தரலாம். இப்போ இந்த சகாய சனி பகவான் என்னென்னவெல்லாம் உங்களுக்கு தருவார் அப்படின்னு பார்த்தா, ஏழரை வருஷமா பண நெருக்கடியை உங்களுக்கு கொடுத்தாரு. வீடு போச்சு, வருமானம் போச்சு, வேலை போச்சு, பிஸ்னஸ் போச்சு, உடம்பு போச்சு, நிம்மதி போச்சு, எல்லாமே போய் பேர் ரிப்பேர் ஆகி நல்ல உயர்ந்த இடத்துல இருந்த உங்களை பாழுங்குழியில் தள்ளிவிட்ட சனி பகவான் மீண்டும் பழைய உயர்ந்த நிலைக்கு மேல் ஒரு உயர்ந்த நிலைக்கு உங்களை கொண்டு போய் உட்கார வைக்க போகிறார். காதல் திருமணத்துக்கு வெயிட் பண்ணிட்டு இருந்தவங்க, ஒன் சைட் லவ்ல இருந்தவங்க எல்லாமே இப்போ one side love two side லவ்வாக மாறி உங்களுக்கு காதல் திருமணம் நடைபெறும் அப்படின்னு சொல்லலாம். இந்த மகர ராசிக்காரங்க ஹெல்த்தில் மட்டும் ரொம்ப கவனமாக இருக்கும். அப்போ இந்த காலகட்டம் அப்படின்னு பார்த்தா, பக்தி கேஃபே நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த சனி பெயர்ச்சி பலன்களை பார்த்துட்ருக்கோம். அப்போ மார்ச் இருபத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பிரவேசிக்க போகிறார். இந்த சனி பெயர்ச்சியில் மகர ராசிக்காரங்களுக்கு எப்படி பலன் இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். அப்போ மகர ராசி ஏழரை வருடம் ஏழரை சனியின் பிடியிலிருந்து முடிவுக்கு வரக்கூடிய காலகட்டம் தான் இந்த மகர ராசிக்காரங்க. அப்போ ஏழரை சனி பிரச்சனை முடிஞ்சிருச்சு. ஏழரை வருஷமாக பத்து பதினஞ்சு வருஷமாகவே பிரச்சனையோடு தான் வாழ்ந்துட்டுருக்குறோம் அப்படின்னு நிறையா மகர ராசிக்காரங்க சொல்கிறத நான் கேட்டிருக்கேன். அப்போ இந்த மகர ராசிக்காரங்களுக்கு கம்ப்ளீட் ரிலாக்ஸேஷன், கம்ப்ளீட் ரிலீஃப், எல்லா ப்ராப்ளமும் சால்வ் ஆக போகுது. பொதுவாகவே சனி பகவான் சில இடங்களில் வரும்போது மட்டும்தான் சிறப்பான பலனை தருவார். அதில் வந்து மூணாம் இடத்துக்கு சனி வந்தால் மிக அற்புதமான பலனை அவர் தருவார். அப்போ மூணாம் இடம் அப்படிங்கிறது சகாய சனி. அப்போது இப்போ மகர ராசிக்காரங்களுக்கு சகாய சனி ஆரம்பம். அப்போ சகாயம் அப்படின்னா என்ன அப்படின்னா முயற்சி வெற்றி பெறும் காலகட்டம். மூணாம் இடம் அப்படின்னாலே முயற்சி ஸ்தானம். முயற்சி ஸ்தானத்துக்கு சனி பகவான் வர்றார். அப்போ என்ன, எடுத்த முயற்சிகள் எல்லாமே அடுத்து வெற்றி பெறும் பலிதமாகும் காலகட்டம் இது. இப்போ மகர ராசிக்காரங்களுக்கு மார்க் அப்படின்னு பார்த்தா தொண்ணூற்றி ரெண்டு பர்சன்டேஜ் நல்ல சிறப்பான பலன் அப்படிங்கிற மார்க்கை நம்ம தரலாம். இப்போ இந்த சகாய சனி பகவான் என்னென்னவெல்லாம் உங்களுக்கு தருவார் அப்படின்னு பார்த்தா, போன்ற ஏழரை வருஷமாக பண நெருக்கடியை உங்களுக்கு கொடுத்தாரு. வீடு போச்சு, வருமானம் போச்சு, வேலை போச்சு, பிஸ்னஸ் போச்சு, உடம்பு போச்சு, நிம்மதி போச்சு, எல்லாமே போய் பேர் ரிப்பேர் ஆகி நல்ல உயர்ந்த இடத்துல இருந்த உங்களை பாழுங்குழியில் தள்ளிவிட்ட சனி பகவான் மீண்டும் பழைய உயர்ந்த நிலைக்கு மேல் ஒரு உயர்ந்த நிலைக்கு உங்களை கொண்டு போய் உட்கார வைக்க போகிறார். அதுதான் இந்த மூணாம் இடத்துக்கு வரக்கூடிய சகாய சனி. ஃபஸ்ட்டு நம்பர் ஒன், வருமானம், பிஸ்னஸ், நிதி நிலைமை பார்த்தா கண்ணை மூடி திறக்கிறதுக்குள்ளே உங்களுடைய கடனெல்லாம் அடைச்சி நீங்கள் பெரும் செல்வந்தர் ஆகக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுது. அதாவது என்னால் வந்து நிறைய பணத்தை கையாண்டுட்டு இருந்த மகர ராசிக்காரங்க இப்போ எந்த நிலைமைக்கு வந்துட்டாங்கன்னா, பேக்கெட்டில் பத்து ரூபா கூட இல்லை, அக்கௌண்ட்டில் பேலன்ஸ் வந்து பிலோ மினிமம் போயிடுச்சு. அந்த மாதிரியான காலகட்டத்துக்கு மகர ராசிக்காரங்க வந்துட்டாங்க. இனிமேல் எப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேங்க் பேலன்ஸ் மல்டிப்புளாக உயரப்போகுது. அதாவது ஃபைவ் டிஜிட் சிக்ஸ் டிஜிட் எதிர்பார்த்துட்டு இருந்த மகர ராசிக்காரங்களுக்கு செவன் டிஜிட் எயிட் டிஜிட்ஸ் மணியை வந்து நீங்கள் கையாள போகிறீங்க. கையிலையும் பணம் புரள போகுது, அக்கௌண்ட்லேயும் பணம் புரள போகுது. மல்டிபிள் பேங்க் அக்கௌண்ட்ஸ் வச்சு எது எதில் உங்களுக்கு எவ்வளோ பணம் இருக்க போகுது அப்படின்னு தெரியாத நிலைமைக்கு மகர ராசிக்காரங்களுக்கு போகிறாங்க. அதற்கான முயற்சி எடுக்கிறதுக்கு இப்போ சனி பகவான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவார். அப்போ இந்த காலகட்டத்தில் பல தொழில் செய்வீர்கள், வெளிநாடு சென்று பொருள் ஈட்டுவீர்கள். இங்கேயே வந்து உள்ளூரில் ஒரு வேலை, வெளியூரில் ஒரு வேலை, இங்கே ஒரு வேலை, பக்கத்தில் ஒரு வேலை, அது மாதிரி மல்டிபிள் வேலை, மல்டிபிள் பிஸ்னஸ், பேரலாக ஒரு ரெண்டு மூணு விஷயம் உங்களுக்கு ஓடும். ஃபிக்ஸட் அசட்லேயும் இன்கம் வர ஆரம்பிக்கும். அடுத்து மொபைல் இன்கமும் நீங்கள் உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். அப்போது இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதுவுமே பண்ண தேவையில்லை, நீங்கள் முயற்சி மட்டும் எடுத்தால் போதும். இறைவன் வந்து சனி பகவான் பார்வை, சனி பகவான் இருக்கும் ஸ்தானம் உங்களுக்கு நல்ல ஒரு சகாயத்தை கொடுக்கவிருக்கிறது. அப்போ இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா எடுக்கிற முயற்சி எல்லாமே சக்ஸஸ். உங்களை வந்து வாண்டடாக ஒரு இடத்துல நாலு இடத்துல உங்களை வேலைக்கு கூப்பிடுவாங்க. வேலையவே வேண்டாம் அப்படின்னு உங்களை துரத்துனவங்க மீண்டும் வந்து வேலைக்கு வாங்க, அதிக சம்பளம் தரோம் அப்படின்னு கூப்பிடுவாங்க. உங்களுடைய திறமை வந்து இப்போ வெளிப்படும். எனக்கு வந்து நீண்ட நாள் வந்து நான் ஒரு கனவு இருந்துச்சு, அதை அச்சீவ் பண்ணும் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் அச்சீவ் பண்ணிடலாம். சனி பெயர்ச்சி ஆனதையுமே யாருக்கெல்லாம் வந்து திருமணத்தில் பிரச்சனை இருந்தது, யாருக்கெல்லாம் வந்து உறவுகளுக்குள் பிரச்சனையாச்சு, எனக்கு கணவன் மனைவி பிரிஞ்சிட்டோம், டைவர்ஸ் ஆகிடுச்சு, கல்யாணம் ஆகலை, திருமணம் சார்ந்த விஷயத்தில் நடந்த எல்லா பிரச்சனையும் இப்போ முடிவுக்கு வருது. அப்போ இந்த காலகட்டம் வந்து உங்கள் வாழ்க்கையில் வாழ்க்கை தரம் உயரும், வாழ்க்கை மேம்படும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்போ இந்த காலகட்டம் உங்கள் பேச்சை கேட்டு இப்போ எல்லாரும் உங்களை தேடி வர போகிறாங்க. யாரெல்லாம் உங்களை ஏமாத்துனாங்களோ, யாரெல்லாம் உங்களுக்கு நம்பிக்கை துரோகம் ஏற்படுத்துனாங்களோ அவங்க எல்லாரும் உங்களை தேடி வர போகிறாங்க. உங்களுடைய பேச்சை கேட்டு தான் எல்லாருமே முடிவெடுக்கக்கூடிய காலகட்டமாக இனி அடுத்து இருக்க போகுது. அப்போது பிஸ்னஸில் வந்து நீங்கள் கண்ணை மூடிட்டு எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் வேணால் போடலாம், உங்களுக்கு லாபம் அபரிவிதமாக வரும். என்ன இந்த சனி பகவான் பெயர்ச்சியானதையும் ஒரு ஒரு வருடத்துக்குள்ளேயே எடுக்கக்கூடிய லாபத்தை வந்து ஃபிக்ஸ்டு அசட்டாக நீங்கள் மாற்றிடுங்க. ரெகுலர் ஃபிக்ஸ்டு இன்கம் வரக்கூடிய விஷயமா மாற்றிக்கோங்க. அதிகம் வந்து உங்களுடைய லாபத்தை மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணிக்கோங்க. ஆரம்ப காலகட்டத்தில் நீங்கள் ட்ரேட் பண்ணி பொருள் ஈட்டலாம். அந்த பணத்தை வச்சு அடுத்து ஃபிக்ஸடாக வரக்கூடிய இன்கமில் நீங்கள் போட்டுடலாம். அப்போ வந்து பில்டிங்ஸ் வாங்கலாம், அப்பார்ட்மெண்ட்ஸ் வாங்கலாம், நீங்கள் வீடு கட்டலாம், வீடு வாங்கலாம், இடம் வாங்கலாம். அந்த மாதிரி ஒரு இடம் ரெண்டு இடம் இல்லைங்க, நாலஞ்சு இடம் வந்து இந்த சனி பெயர்ச்சி வந்து உங்களுக்கு பெற்றுத்தரும். அடுத்து முன்னோர்கள் சொத்துல ஏதாவது வில்லங்க இருந்துச்சுன்னா அதெல்லாம் தீரும். அப்போ எங்கெங்கெல்லாம் ப்ராப்பர்ட்டி மூலியமாக உங்களுக்கு இன்கம் வருமோ அது எல்லாமே தடைகள் இல்லாமல் வர ஆரம்பிச்சிடும். இந்த காலகட்டத்தில் முன்னோர் வழிபாடு வந்து உங்களுக்கு முன்னோர்கள் சார்ந்த விஷயம், ஆசி கிடைச்சா அதில் நல்ல லாபம் உங்களுக்கு கிடைக்கிறக்காரு. அடுத்து வந்து திருமணத்துக்கு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தவங்க கண்ணை மூடிட்டு இப்போ மேரேஜ் ஃபிக்ஸ் ஆகிடும். நீங்கள் வந்து எதுவுமே பார்க்க தேவையில்லை. இப்போ சிறு முயற்சி எடுத்தாலே உங்களுக்கு வந்து திருமணம் கைகூடிடும். அடுத்து உறவுகளுக்குள் என்ன அப்படின்னா, இப்போ பிரிவினையாக இருந்தவங்க உங்களை தேடி வர போகிறாங்க. யாரெல்லாம் உங்களை விட்டு விலகுனாங்களோ அவங்களாம் உங்களை தேடி வர போகிறாங்க. அடுத்து காதல் வாழ்க்கை அப்படின்னு பார்த்தா, நீங்கள் வந்து விரும்பி விரும்பி ஒருத்தவங்களை வந்து லவ் பண்ணீங்க. ஆனால் அவங்க உங்ககிட்ட என்ன ஆதாயத்தை மட்டும் எதிர்பார்த்துட்டு உங்களுக்கு துரோகம் பண்ணாங்க. அப்படி ஏற்பட்ட மகர ராசிக்காரங்களுக்கு யார் உங்களை வேண்டான்னு விட்டு போனாங்களோ அவங்க இப்போ உங்களை தேடி வர போகிறாங்க. உங்களை வந்து உங்களை நீங்கள் செஞ்ச நல்ல விஷயத்தை எல்லாத்தையும் உணர்ந்து உங்களை தேடி வரும் காலகட்டமாக இருக்குது. காதல் திருமணத்துக்கு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தவங்க, ஒன் சைட் லவ்வில் இருந்தவங்க எல்லாமே இப்போ one side love two side லவ்வாக மாறி உங்களுக்கு காதல் திருமணம் நடைபெறும் அப்படின்னு சொல்லலாம். இவ்வளோ நாள் தனிமையில் இருந்த மகர ராசிக்காரங்களுக்கு இப்போது வட்டம் விரிவடையும். நீங்கள் யாரை நம்பி ஏங்கிட்டு இருந்தீங்களோ, யாருக்காக வந்து இரவு தூக்கம் முடிச்சுட்டு இவங்களவே நினச்சிட்டு இருந்தீங்களோ, அவங்க இந்த காலகட்டத்தில் இனிமேல் உங்களை புரிஞ்சு உங்களை தேடி வந்து நீங்கள் ஒரு சந்தோஷமான வளமான வாழ்க்கை வாழ்வீங்க. அடுத்து ஆன்மீக பயணம் அதிகம் செல்வீங்க. நிறைய சுற்றுலா தலங்களுக்கு நிறைய போவீங்க. அந்த சுற்றுலா தலங்களுக்கு போனாலுமே அங்கேயுமே நீங்கள் வந்து ஒரு வருமானத்தை பார்த்துட்டு வந்துடுங்க அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். அடுத்து வந்து இந்த காலகட்டத்தில் ஒரு ட்ராவல் நீங்கள் எவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணி ட்ராவல் பண்ணீங்கன்னாலும் அதுக்கு மேலே உங்களுக்கு ஆதாயம் வந்துடும். அப்போ இந்த காலகட்டம் வந்து ட்ராவல் மூலியமாக உங்களுக்கு வெற்றி. அடுத்து மாணவர்கள் மாணவர்கள் எதிர்பார்த்த கோர்ஸு, அடுத்து கல்வியில் நல்ல முன்னேற்றமாக இருக்கும். இந்த காலகட்டம் உங்களுக்கு சூப்பரான எஜுகேஷனாக இருக்க போகுது. என்ன உழைக்க மட்டும் நீங்கள் தயங்கக்கூடாது. அப்போ என்ன பண்ணணும்? டெய்லி காலையில் நேரமே எந்திரிச்சு படிக்கணும். அடுத்து எந்த ஒரு கோர்ஸ்னாலும் அலட்சியம் கூடாது. அடுத்து கிளாஸ் கட்டடிக்கக்கூடாது. இந்த மாதிரி விஷயங்கள். ஏன்னா சனி பகவான் வந்து ஒரு நீதி தேவன், அப்போ ஜட்ஜு, அவர் எதிர்பார்க்குறது பர்ஃபெக்ஷன். அப்போது கிளாஸஸில் ரொம்ப பர்ஃபெக்ஷனாக இருங்க. அடுத்து உங்களுடைய டீச்சர் யாரோ அவங்ககிட்ட நல்ல நேர்மையாக நடந்துக்கோங்க. எந்த ஒரு விஷயம்னாலும் அந்த டைம் பீரியடுக்குள்ளே நீங்கள் எல்லா விஷயத்தையும் முடிஞ்சிருங்க. அசைன்மெண்ட்டும் ஆகட்டும், எக்ஸாம்ஸ் ஆகட்டும், எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருந்தவங்க ஆகட்டும். இப்போ வந்து கவர்மெண்ட் சர்வீஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ணுறீங்கன்னா ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு பயிற்சியாகி அங்கே போய் நீங்கள் கிளாஸஸ் அட்டன் பண்ணி எக்ஸாம் கிளியர் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. அடுத்து வேலையை தேடி ஒரு நல்ல பொசிஷன், ஒரு நல்ல போஸ்ட்டுக்காக நான் வந்து வெயிட் பண்ணுறேன் அப்படின்னா ப்ரைவேட்டில் நீங்கள் எதிர்பார்க்குற வேலை கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்து ஃபாரினில் வேலை கிடச்சிருச்சுன்னா கண்ணை மூடிட்டு போயிருங்க. ஏன்னா ஃபாரின் போயிட்டீங்க அப்படின்னா மூணாம் இடம் அப்படிங்கிறது ஃபாரின் ஸ்தானம் தான். அப்போ ஃபாரின் வந்து உங்களுக்கு இன்னும் ரொம்ப சூப்பராக கைக்கு கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அடுத்து வந்து ஹெல்த். இந்த மகர ராசிக்காரங்க ஹெல்த்தில் மட்டும் ரொம்ப கவனமாக இருக்கும். அப்போ இந்த காலகட்டம் அப்படின்னு பார்த்தா ரத்தம் சார்ந்த விஷயங்களில் சிறு இடர்பாடுகள் உண்டு. அப்போ என்ன, உங்களுக்கு வந்து ஹீமோகுளோபின் குறைபாடுகள் இப்போ ஏற்படலாம். அடுத்து ரத்தம் சார்ந்த விஷயங்களில் ஏதோ ஒரு வீக்னஸ் ஏற்படும், இம்யூனிட்டி டவுன் ஆகும். அப்போ அதுக்கு என்ன பண்ணணும், ஃபுட்டு வந்து ரொம்ப ப்ராப்பராக எடுத்துக்கணும். அடுத்து வந்து டயட் கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும். அடுத்து உங்களுடைய ஹெல்த் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு ஜிம்முக்கு போங்க, யோகா பண்ணுங்கள், மெடிடேஷன் பண்ணுங்கள், நிறைய தியானங்கள் பண்ணுங்கள். அப்போது இயற்கையாகவே உங்களுடைய ஹெல்த்தை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு என்னென்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பாருங்கள். அடுத்து இயற்கை ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல அதிகம் மனதை செலுத்துங்க. அடுத்து நிறைய வந்து காய்கறிகள் அதிகம் உணவை சேர்த்துக்கோங்க. ஏன்னா இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு உழைப்பு அதிகம்னு நான் சொல்லிட்டேன். அப்போ அந்த உழைப்புக்கு வந்து நம்ம டைம் இல்லாமல் லைஃப் ஓட போகுது. அப்போ என்ன, அதுக்கு வந்து நீங்கள் ஃபுட்டு நிறைய எடுத்துக்கணும், ஃப்ரூட்ஸ் அதிகம் எடுத்துக்கோங்க, ஜூஸ் நிறைய எடுத்துக்கோங்க. பாடியை வந்து குளிர்ச்சியாக வச்சுக்கிறதுக்கு என்னென்ன வேணால் பண்ணலாம், அது சார்ந்த விஷயங்கள் நீங்கள் அதிகம் எடுங்க. நீண்ட நாள் நோய்வாய்ப்பட்டுட்டு இருந்த மகர ராசிக்காரங்களுக்கு இப்போ நோய் வந்து முடிவுக்கு வரும். அதாவது இந்த நோய்க்கு வந்து என்ன நோயினே நமக்கு தெரியலையே, என்ன ட்ரீட்மெண்ட் பார்த்துமே சரியாகலை அப்படின்னு நினச்சிட்டு இருந்த மகர ராசிக்காரங்களுக்கு இப்போ நோய் தீரும் காலகட்டமாக இருக்குது. அப்போது ஓவராலாக சொன்ன போனால் இந்த மகர ராசிக்காரங்க ஒரு உச்சத்தில் போய் உட்கார போகிறாங்க. நீங்கள் சரியான முயற்சி எடுத்தீங்க அப்படின்னா இந்த சனி பகவான் கை கொடுத்து உங்களை டாப்பில் கொண்டு போய் உட்கார வைக்க போகிறாரு. அதனால் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. மூணாம் இடத்தில் வரக்கூடிய இந்த சகாயச்சனி உங்களுக்கு நல்ல சகாயத்தையும் நல்ல வெற்றியும் உங்களுக்கு தருவார். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.